Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து வீட்டில் நடந்த அந்த பிரச்சனை, அதாவது அங்கே சீதா கிட்ட போய் கேட்கும்போது ஆமாம் நான் வந்து அருணை மனசில் நினச்சிக்கிட்டு தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதுனால அந்த கவலையோட கார் ஸ்டாண்டுக்கு வராரு. இப்போ செல்வம் வந்து பேசும்போது பார்த்தோம் அப்படின்னா உன்னை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்காங்க, அங்கே நிற்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னு பார்த்தா அருணோட அம்மா வராங்க. இப்போ ஏற்கனவே அந்த ஜோசியம் பார்க்க போன இடத்துலையா இருக்கட்டும், நடந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இதெல்லாம் சொல்லி எப்படியாவது அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா முத்து மறுத்து பேசினாலும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அருணோட அம்மா பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. செல்வமும் வந்து முத்துக்கிட்ட பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்து ரொம்பவுமே யோசனையோடு இருக்காரு. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா விஜயா வாடகை பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ரோஹிணி வந்து அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. பக்கத்துலேயே மனோஜும் இருக்காங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார வழக்கம் போல் பார்த்தா பேச்சுவார்த்தை நடக்குது. அதுக்கப்புறம் ரோஹிணி கிட்ட மனோஜ் எப்படி அந்த பணம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி சொல்லிடுறாங்க. ஆனால் இது சுருதியோட அப்பா அம்மா கிட்ட வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எவ்வளோ பெரிய வில்லத்தனத்தில் போய் முடிய போகுதுங்கிறது தெரியல. இப்போ தான் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி முத்து வந்து ஒரு வீட்டில் கார் சவாரி புக் பண்ணியிருக்காங்கன்னு போய் நிறுத்தினா ஏற்கனவே ஒரு பொண்ணை பொண்ணை காப்பாற்றினாங்கல்ல, அந்த விஷயத்தை நினச்சி பார்க்குறாங்க. என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு வீட்டுக்குள்ளார போய் பார்த்தோம்னா கல்யாணம் நடந்திருக்கு. அந்த விரும்பின பையனே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ முத்துவை ரொம்பவுமே புகழ்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா கடவுள் மாதிரி அப்படிங்கிற அளவுக்குலாம் புகழ்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு முத்துவோட காலில் தான் அந்த பொண்ணு மாப்பிள்ளை வந்து விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க. இதெல்லாம் பார்க்குற முத்து வந்து ரொம்பவுமே யோசிக்க ஆரம்பிச்சிடறாரு. நம்ம தேவையில்லாமல் விஷயத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி. அதாவது அருண் சீதாவை அப்படியே மனசுக்குள்ளார நினச்சி பார்க்குறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அந்த மாப்பிள்ளை பொண்ணை காரில் கூட்டிகிட்டு போகும்போது இந்த விஷயத்தை அப்படியே யோசனையோடய போகிறாரு. இங்கே கோயிலில் பார்த்தோம்னா மீனா உட்காந்துருக்காங்க, சீ கூட சீதாவும் இருக்காங்க. இப்போ மீனா வந்து ரொம்ப கண் கலங்கி ரொம்ப வெகுளி யதார்த்தமானாங்க. அப்படி இருக்கும்போது முத்துக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சது ரொம்ப தப்புன்னு தோணுதுன்னு சொன்னதுமே இப்போ சாமி கிட்ட சீட்டு எழுதி போட்டு பார்க்குறாங்க. உண்மையை சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போ சீதா அப்புறம் நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் மீனாவுக்கு ரொம்ப பெரிய கவலையாக தான் இருக்குது. முத்து காரில் வரும்போது நம்ம ஏன் அருணும் சீதாவும் பிரித்து வைக்கணும், இது விஷயமா போய் வீட்டில் பேசலாமே, இருக்கக்கூடிய கொஞ்ச நாளில் நம்ம ஏன் இந்த கோவத்தை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வராரு. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்தும் ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக தொடர்ந்து அப்படியே அடுத்து பேசுவோம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.